ஒருத்தரை ஏமாத்தணும்னா அவங்களோட ஆசையை தூண்டி விடணும்னு சதுரங்க வேட்டை படத்துல சொன்ன வசனம்தான் பல மோசடிகளுக்கு இப்ப மூலதனம். சமீப காலமா பல நூதன மோசடிகள் அதிகமாயிட்டே வருது. சைபர் குற்றங்களும் ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டே இருக்கு. சாமானிய மக்கள் மட்டும் இல்லாம சமூகத்துல முக்கிய அந்தஸ்துல இருக்கிறவங்க, விஐபின்னு குறி வச்சு ஏராளமான மோசடிகள் நடந்துட்டு வருது. நடிகர் சூர்யா கிட்ட அந்தோணின்றவங்க தனி பாதுகாவலரா பணியாற்றி வராங்க. இவர் மாம்பலத்துல காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருந்தாரு. அதுல தங்கம் வாங்கி தருவதா 42 லட்சம் மோசடி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மோசடிக்கு காரணம் சூர்யா வீட்டுல வேலை செய்யற சுலோச்சனா என்ற பெண் தான் தெரிய வந்திருக்கு. சுலோச்சனாவோட 2 மகன்கள் மற்றும் அவங்களோட சகோதரியும் இதுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. மாதம் 5500 கட்டினால் 1 கிராம் தங்கம் தருவதாகவும், 6500 கட்டினா வாரம் 1 கிராம் தங்கம் தருவதாகவும் சுலோச்சனா ஆசையை தூண்டியிருக்காங்க. அதை நம்பி ஆரோக்கியராஜ் 42 லட்சம் வரும் கொடுத்திருக்காங்க. ஆனா சொன்னபடி நகை எதுவும் கொடுக்காம ஏமாத்திருக்காங்க. இப்போ அவங்கள கைது செய்து காவல்துறை விசாரணை நடத்திட்டு வர்றாங்க.